அளவு ப்ளவுஸை வச்சு லைனிங் பிளவுஸ் கட் பண்ண போகிறோம். கட் பண்ணலாம் வாங்க. முதல்ல கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உள்பக்கம் வெளிப்பக்கம்னு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கட் பண்ண தைக்கும் போதும் கட் பண்ணும் போதும் நமக்கு குழப்பம் இல்லாத இருக்கும். மாற்றி கட் பண்ணிட்டாலும் நம்ம மறுபடியும் பிரித்து தைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் ராங் சைடு ரைட் சைடுன்னு பார்த்து மார்க் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். சுருக்கம் இல்லாமல் வச்சு கட் பண்ணுங்கள். எனக்கு சுருக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிப்பேன். உங்களுக்கு இது கம் சரியாக இல்லைன்னா நீங்கள் அயன் பண்ணி கூட லெவல் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ பிசுறு நிறைய இருக்கிறதுனால தேவையில்லாத துணியை கட் பண்ணியாச்சு. இப்போ மெயின் கிளாத் மேலே லைனிங் கிளாத் வச்சு நகராமல் இருக்க பின் பண்ண போகிறோம். பின் பண்ணிவிட்டு நம்ம கையை எவ்வளோ அளவு நீட்டு தேவையோ அந்த அளவுக்கு மார்க் பண்ண போகிறோம். மடிக்கிறதுக்கு தேவையான அளவு விட்டுட்டு உயரத்தையும் மார்க் பண்ணுங்கள். எப் மார்க் பண்ணும்போது சுருக்கம் இல்லாமல் வச்சு அளவு ப்ளவுஸை சுருக்கம் இல்லாமல் வச்சு மார்க் பண்ணுங்கள். எல்லாம் ஈவனாக இணைச்சிட்டு பேக் சைடு மட்டும் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் சைடு கட் பண்ண மாட்டோம். லைனிங் ஸ்லீவை நம்ம தச்சு முடிச்சுட்டு எந்த சைடு சரியாக இருக்குன்னு பார்த்து லெஃப்ட் ரைட்டுன்னு அப்போ சரி செஞ்சுக்கலாம். இப்போ மெயின் கிளாத்தையும் ரெண்டாக மடிச்சுட்டு லைனிங் கிளாத்தையும் ரெண்டாக மடித்து உயரத்தை முதல்ல மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸை வச்சு நமக்கு மடிக்கிறதுக்கு தேவையான அளவு விட்டுட்டு இழுத்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். எப்பயுமே அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, கம்மியாக இருந்தால் தான் கொஞ்சம் கஷ்டம். நம்ம மறுபடியும் எதாவது ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இழுத்த மாதிரி எப்போதுமே மார்க் பண்ணுங்கள். இப்போ மெயின் கிளாத்தும் அதேமாதிரி ரெண்டாக மடித்து நாலாக மடித்து ரெண்டாக மடித்து அதுக்கப்புறம் நாலாக மடித்து கீழே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் உயரம் அதிலிருந்து லெவலாக வச்சு ரெண்டாக மடிக்க போகிறோம். திரும்பவும் அதே கிளாத்தை நாலாக மடித்து லெவல் பண்ண போகிறோம். எப்பவுமே ஷோல்டர் அளவும் முதுகு பக்கம் இருக்க அளவும் உள்ளேயும் வெளியும் போகாத லெவலாக வச்சு கட் பண்ணுங்கள். சரி செஞ்சு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பின் பண்ணுங்கள். இது எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிறதுனால நம்ம கட் பண்ணிப்போம்.
உங்களுக்கு எப்போ தைக்க ப்ளவுஸ் கொடுத்தாலும் அளவு ப்ளவுஸ் கொடுக்கும்போது இது சரியாக இருக்கா அப்படின்னு கேட்டு வாங்குங்க. நீங்கள் தைச்ச ப்ளவுஸே இருந்தாலும் கேட்டுட்டு இது சரியாக இருக்கா இல்லை சரி செய்யணுமான்னு கேட்டு வாங்கி அப்புறம் கட் பண்ணுங்கள். அப்புறம் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் தைச்ச துணி தானே அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எப்போ வாங்கினாலும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் கேட்க மறக்காதீங்க, கேட்டுட்டு வாங்குங்க. இப்போ நகராமல் இருக்க பின் பண்ணுறோம். எந்த எந்த இடம் வரும்னு பார்த்து பின் பண்ணுங்கள். நான் எல்லா ப்ளவுஸுமே ஒரே மெத்தடில் தான் கட் பண்ணுவேன், அதுவே சரியாக இருக்கும். இதே மெத்தடில் கட் பண்ணி தான் நான் தைக்கிறேன், சரியாக இருக்குது. நான் பன்னெண்டு வருஷமாக ப்ளவுஸ் தைச்சின்னு இருக்கேன். இதே மெத்தட் தான், கொஞ்சம் கூட மாறலை, கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு கொடுக்குறவங்க சரியாக இருக்குன்னு மறுபடியும் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த கட்டிங்லாம். எந்த இடம் சுருக்கம் வராது, எந்த இடம் லூஸும் வராது, அதே மாதிரி கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் அளவு மட்டும் மாற்றாதீங்க. அது மாதிரி முதுகு பகுதியும் மாற்றவே, உள்ளேயும் வெளியும் வராத பார்த்து அதை மட்டும் லெவலாக வச்சு கட் பண்ணுங்கள். மீதி எது என்னால் எதுவாக இருந்தாலும் தப்பாக இருந்தால் சரி செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு இடம் மட்டும் தப்பாச்சுன்னா ப்ளவுஸ் ப்ளவுஸு மாறிடும் தைக்கும் போது. சுருக்கம் இல்லாமல் வச்சு மார்க் பண்ணுங்கள். புதுசாக கஸ்டமர் வராங்க, ஒரு பத்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தைக்கிறது சரியாக இருக்குது, எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பத்து ப்ளவுஸ் கொடுத்தாலும் நீங்கள் முதல்ல ஒரே ஒரு ப்ளவுஸை மட்டும் தைச்சி அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரியாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் மீதி ப்ளவுஸை தைச்சி கொடுங்க. இல்லை நம்ம பத்தும் கொடுத்துட்டாங்களேன்னு அவசரப்பட்டு தைச்சிடாதீங்க. ஒரு இடத்துல அவங்களுக்கு செட் ஆகும், இன்னொரு இடத்துல செட் ஆகாது. வராங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு மேலே தைக்காதீங்க. சரியாக இருக்குன்னதுக்கப்புறம் அடுத்த ப்ளவுஸ் தைங்க. இல்லை அவங்க எதனா ஆல்ட்ரேஷன் சொன்னாலும் அதை சரி செஞ்சு நம்ம தைக்கலாம். இது லைனிங் கிளாத்துன்றதுனால உள்பக்கம் மடித்து தான் தைக்க முடியும். இது கிராஸ் பைப்பிங்கில் கிராஸ் பீஸ் போட்டாலும் சரியாக வராது. அதனால் இதில் பீஸு துணி விட்டுட்டு தான் கட் பண்ணியிருப்பேன். நீங்களும் பாருங்கள். எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. ஆம்கோல் பகுதியும் பார்த்து கரெக்டாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணும் போதே பீஸ் நகரும், ஆனால் நம்ம பின் பண்ணியிருக்கிறதுனால பயம் இல்லாமல் கட் பண்ணலாம். லைனிங் கிளாத்து மட்டும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு தனித்தனியாக தான் ஜாயின் பண்ணுவேன். அதுக்கப்புறமா ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு டாட்லாம் பிரிப்பேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.